இங்கே இருக்க அந்த புகைப்படத்தை திடீர்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே என்ன நம்ம சூரிய குடும்பமா அப்படின்னு கேட்க தோணும். சூரிய குடும்பம் தான், ஆனால் நம்மளது இல்லை. நம்ம பூமியிலிருந்து 300 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர குடும்பத்தை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. வழக்கமாக ஒரு நட்சத்திரத்தையோ இல்லை நட்சத்திரத்தை சுற்றி வர அந்த கிரகங்களையோ பல விதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் இதுதான் முதல் முறை டைரெக்டாக நம்ம ஒரு சூரிய குடும்பத்தையே ஃபோட்டோ எடுத்தது. அப்படி என்ன ஸ்பெஷல்? இந்த சோலார் சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சுப்போமா? This is unsigned. இரண்டாம் நட்சத்திர குடும்பம். 1990s ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம ஆயிரக்கணக்கான நிறைய விதவிதமான எக்ஸோபிளானட்ஸையும் வித்தியாசமான நட்சத்திர கூட்டங்களையும் கண்டுபிடிச்சிருக்கோம். யூரோப்பியன் space ஏஜென்சியோட ஹிப்பரகஸ் சேட்டலைட் மிஷன் மூலியமா இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரங்களோட துல்லியமான டிஸ்டன்ஸ் எவ்வளோ, எந்த தொலைவில் இருக்குது, அதோடைய அந்த நிறை எவ்வளோ, அதோடைய வயது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோன்னா எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் TYC 8998-760-1ங்கிற ஒரு வித்தியாசமான நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவேளை இது யங்கஸ்டான நட்சத்திரமாக இருக்குமோன்னு சொல்லி அதை TYC கேட்டகரிக்குள்ளே கொண்டு போகிறாங்க. TYCங்கிறது டைகோ கேட்டலாக், ஒரு ஸ்பெஷல் சப் கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிகமான கவனம்ங்கிறது கொடுக்கப்படும். ஸோ TYC கேட்டகரிக்குள்ளே இந்த நட்சத்திரத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இதோடைய வயசு வெறும் 20 மில்லியன் தான். இதோடைய வயசே வெறும் 2 கோடி ஆண்டுகள் தான். கம்பேரிட்டிவ்லி நம்ம சூரியனோட வயசு 450 கோடி வருஷங்கள். இன்னும் சிம்பிளான கம்பேரிசன் கொடுக்கணும்னா, மனித இனம் குரங்குலது பிரிஞ்சதுன்னு சொல்லுவாங்களே, அது எப்போ தெரியுமா நடந்தது? 15 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி. டைனோசர்ஸ் அழிஞ்சே 60 மில்லியன் வருஷங்கள் ஆகுது. புரியும்னு நினைக்கிறேன். 2 கோடிங்கிறது பார்க்க பெருசாக உங்களுக்கு தெரியும். ஆனால் கம்பேரிட்டிவ்லி space லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே சின்ன வயசுங்க, இப்போ தான் பிறந்திருக்கு அப்படி தான் சொல்லணும். ரொம்பவே யங்கஸ்டான ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதோடைய எடை கிட்டத்தட்ட சூரியனுக்கு ஈக்குவல் தாங்க, 1 சோலார் மாஸ்னே சொல்லலாம். இதோடைய சைஸ் கொஞ்சம் நம்ம சூரியனோட பெருசு, 1.05 இல்லை 06 கொஞ்சம் தான். கிட்டத்தட்ட நம்ம சூரியன் சைஸ்லேயே சூரியன் எடையிலேயே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ தான் அது பிறந்திருக்க அந்த சமயத்தில் இதோடைய அந்த வெளிச்சம் லூமினாசிட்டிங்கிறது கம்மி, 0.5 தான். அதாவது நம்ம சூரியனோட பாதி அளவு வெளிச்சத்தை தான் இது வெளிப்படுத்துது. பட் ஆரஞ்சு ஹியூ தான். ஸோ சூரியனோட அதோடைய அந்த டெம்பரேச்சருங்கிறது கம்மிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So cooler than Sun. And நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து கிட்டத்தட்ட 300 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இவ்வளோ யங்கான ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு சந்தோஷப்பட்டதுக்கான காரணம், இதுலேருந்து நம்ம இந்த ஸ்டெல்லார் டெவலப்மெண்ட் என்ன மாதிரி அமைய போகுது, அதுவும் சூரியனுக்கு ஈக்குவலான அந்த நிறையில இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன மாதிரி வளருது, எப்படி அதோடைய அந்த டெவலப்மெண்ட்டுங்கிறத அமையுது, அதை சுற்றி கிரகங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இதை இன்னும் தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் இதை சுற்றி நிறைய டஸ்ட் மெட்டீரியல்ஸ் அண்ட் பிளானட்ஸ் உருவாக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸும் வள வரதை நோட் பண்ணுறாங்க. புது கிரகம் எப்படி உருவாதுங்கிறத கூட இந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமாங்க. இதுக்கு K31B classification கொடுத்துருக்காங்க. மீன் சீக்வன்ஸ் தான். அண்ட் இது வரைக்கும் நம்ம அனலாக் பண்ண அந்த நட்சத்திரங்கள்லேயே இதுதான் இன்ஃபேண்ட் சன்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணப்பட்டிருக்கேன். அதாவது குழந்தை நட்சத்திரம். நம்ம சூரியனே குழந்தை ஃபார்மில் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த நட்சத்திரம் இப்போ நம்ம கண்களுக்கு தெரியுது. எப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரத்தை சும்மா விட்டுற முடியுமா? சில்லையில் இருக்கக்கூடிய வெரி லார்ஜ் டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் SPHERE spectro polarimetric high contrast exoplanet research instrument மூலியமாகவும் அதை தொடர்ந்து நோட்டமிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இன்ஃபேண்ட் சன், குழந்தை சன்னை சுற்றி குழந்தை பிளானட்ஸுங்கிறது உருவாக்க செஞ்சுருக்கணும். கரெக்டு தானே? அந்த பிளானட்ஸோட டெவலப்மெண்ட்டை பார்த்தா நம்ம சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சுங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லி அந்த ரிசர்ச்சுங்கிறது படுபயங்கரமாக நடக்க ஆரம்பிச்சது. இதில் 2019 தான் நம்ம முதல் அந்த சூரிய சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகத்தையே கண்டுபிடிக்கிறோம், TYC-B. ஆனால் இது அந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இல்லைங்க. எவ்வளோ தூரத்தில் தெரியுமா இருக்குது? 162 astronomical unit. Comparatively பார்க்கும்போது நம்ம சூரிய குடும்பத்தோட கடைசி கிரகம், ஐ மீன் ஃபஸ்ட்டு கிரகமாக இருந்து இப்போ குறுங்கிரகமாக மாற்றப்பட்ட ப்ளூட்டோவே 39 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டில் தான் இருக்குது. அதை விட 130 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தூரத்தில் இந்த நட்சத்திரத்தோட முதல் கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பேர் எதுவும் கொடுக்கப்படல, ஜஸ்ட் TYC பிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஐ மீன் நம்ம சூரியன் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை கண்ட்ரோலில் வச்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த கிரகத்தை ஆராய்ஞ்சு பார்க்குற அந்த சமயத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய ஷாக், இந்த கிரகம் ஒரு கேஸ் ஜெயண்ட், சாதா கேஸ் ஜெயண்டில் சூப்பர் ஜூபிட்டர்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கு. அதாவது நம்ம வியாழனை விட, நம்ம வியாழன் எவ்வளோ பெரிய கிரகம் நல்லாவே தெரியும், அதை விட 13 மடங்கு பெருசாங்க. நம்ம ஜூபிட்டர் வியாழனையே ஒரு ஃபெயில்டு ஸ்டார்னு சொல்கிறோம், அதை விட இது 13 மடங்கு பெருசாக இருக்குது. அதனாலேயே இதை பிளானட் கேட்டகரிக்குள்ளே போடலாமா இல்லை ப்ரௌன் டுவார்ஃப் கேட்டகரிக்குள்ளே போடலாமான்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கேன். ப்ரௌன் டுவார்ஃபுங்கிறது தான் டெக்னிக்கலாக ஒரு ஃபெயில்டு ஸ்டார்னு சொல்லப்படுறது. அதனால் ஃபியூச்சர் ரியாக்ஷனை கிக் ஆஃப் பண்ண முடியாமல் ஒரு கிரகமாகவும் இல்லாமல் நட்சத்திரமும் இல்லாமல் இடைப்பட்ட இடத்துல மாட்டிக்கிட்டதான் ப்ரௌன் டுவார்ஃப்னு சொல்லுவாங்க. அதுடைய அந்த டெஃபினிஷன் படி பார்க்கும்போது நம்ம ஜூபிட்டரோட 13 மடங்கு பெருசாக இருக்கணும், நிறையும் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரியே இந்த கிரகமும் பர்ஃபெக்டாக அந்த கேட்டகரிஸில் வர அந்த சமயத்தில் இதை ப்ரௌன் டுவார்ஃப்னு சில பேர் சொல்கிறாங்க, பிளானட்டுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் இதுவுமே ரொம்பவே யங்கஸ்ட்டாக தான் இப்போதைக்கு ஃபார்ம் ஆகியிருக்கேன். மோர் லைக்லி அக்ரிஷன் டிஸ்க் வழியாக தான் அது ஃபார்ம் ஆகியிருக்கணும்னு சொல்லப்பட்டாலும் ஒரு நட்சத்திரம் போலவே கேஸ் கொலாப்ஸ் ஆகி கூட ஃபார்ம் ஆகியிருக்க வாய்ப்புகள் அதிகம். பட் ஸ்டில் இப்போ நம்ம கிடைச்சிருக்க அந்த டீட்டெயில்ஸ் வச்சு பார்க்கும்போது டெக்னிக்கலாக இது ஒரு ப்ரௌன் டுவார்ஃபுங்கிற மாதிரி தான் பேசப்படுது. அண்ட் இதிலிருந்து அப்படியே double the distance, almost like 300 astronomical யூனிட்ல 2020 இன்னொரு பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க, TYC-C. இது கொஞ்சம் குட்டி தாங்க, நம்ம ஜூபிட்டரை காட்டிலும் 6 மடங்கு பெருசு. 13 டைம் பெருசாக இருந்தால் தான் ப்ரௌன் டுவார்ஃப்னு சொல்லுவாங்க. இது ஜூபிட்டரோட 6 மடங்கு தானே பெருசு. அதனால இது ஒரு பெரிய பிளானட். அண்ட் ஆப்வியஸாக இதுவுமே ஒரு கேஸ் ஜெயண்ட். டெக்னிக்கலாக இதுவுமே சூப்பர் ஜூபிட்டர் கேட்டகரிக்குள்ளே தான் வரும். அண்ட் இதுடைய டிஸ்டன்ஸ் நம்ம பூமிக்கும் ப்ளூட்டோக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை விட 10 மடங்கு தூரம். இவ்வளோ தொலைவில் அந்த கிரகங்கள் இருக்க அந்த சமயத்தில் அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர இந்த கிரகங்கள் எவ்வளோ நேரம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? TYCB முதல் கிரகம் 2500 வருஷங்களும், TYCC 5700 வருஷங்கள் எடுத்துக்குமா ஒரே ஒரு முறை அதோடைய அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர. நினச்சி பார்த்தாலே நமக்கு தலை சுற்றுதுங்க. இதுவுமே ஒரு பெரிய ஆச்சரியமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வழக்கமாக இந்த சூரியனை சுற்றி தான் அந்த அக்ரிஷன் டிஸ்க் அந்த தேவைப்படக்கூடிய அந்த பிளானெட்டை உருவாக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். இந்த கிரகங்கள் அதோடைய நட்சத்திரத்தை காட்டிலும் இவ்வளோ தொலைவில் இருக்க அந்த சமயத்தில் அது எப்படி ஃபார்ம் ஆகியிருக்குங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. பட் பாசிபிள் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா மேபி இது அந்த சூரியனுக்கு பக்கத்துலேயே அந்த பிளானட் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி பின்னாடி போயிருக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம ஜூபிட்டரும் ஒரிஜினலாக அந்த சூரியனுக்கு பக்கத்தில் தான் ஃபார்ம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸுக்கு போயிருக்கு. அதே மாதிரி தான் இந்த கிரகங்களும் நட்சத்திரம் பக்கத்தில் ஃபார்ம் ஆகி சில காரணங்களால் தூரத்தில் போயிருக்கலாம் சொல்லி எண்ணப்படுது. அதுக்காக இவ்வளோ தூரமா? பட் ஸ்டில் இவ்வளோ தூரத்தில் இருக்க கிரகத்தையுமே நட்சத்திரம் கண்ட்ரோல் பண்ணுது. அண்ட் அந்த நட்சத்திரத்தோட எடை கிட்டத்தட்ட சூரியனுக்கு ஈக்குவலாக தான் அமைஞ்சிருக்கு அந்த சமயத்தில். இதே மாதிரி நம்ம சூரியன் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்மளையே அறியாமல் தொலை தூரத்தில் இருக்க ஒரு கிரகத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம்ல. மேபி பிளானட் 9 இல்லைனா பிளானட் எக்ஸுங்கிறது இந்த பக்கத்துலேயே சூரிய குடும்பத்துக்குள்ளேயே இல்லாமல் தொலை தூரத்தில் யாருமே நினச்சி பார்க்காத ஒரு தூரத்தில் கூட இருக்க சான்சஸ் அதிகம். எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஹைப்போதசிஸை ஓரம் வச்சுட்டு இந்த கிரகத்தை, செகண்ட் கிரகத்தை கண்டுபிடிக்கிற அந்த சமயத்தில் தான் இந்த சூரிய குடும்பத்தோட முழு புகைப்படத்தையே எடுக்கிறாங்க. வழக்கமாக டிரான்சிட் மெத்தடு இல்லை அந்த கிராவிட்டி அனாமலியை வச்சு பேஸ் பண்ணி தான் அந்த கிரகங்களே கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இங்கே நம்ம அந்த நட்சத்திரத்தையும் அதை சுற்றி வரக்கூடிய ரெண்டு பெரிய கிரகங்களையுமே ஃபோட்டோ எடுத்திருக்கோங்க. இது வரைக்கும் எங்கேயுமே இது நடந்ததா நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. இது நடந்ததுக்கான காரணம் இது ரொம்பவே யங்கஸ்டான நட்சத்திரமாக இருக்கிறது தான். 20 மில்லியன் தான் இதோடைய வயசு. ஸோ அப்படி இருக்க அந்த சமயத்தில் இதை சுற்றி ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கிரகமும் டெக்னிக்கலாக அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அமைக்கப்பட்டிருக்கணும், உருவாக்கப்பட்டிருக்கணும். இப்படி ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கிரகங்கள் அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கூல் டவுன் ஆகிடாது. ஸோ டெக்னிக்கலாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களும் சூடாக இருக்குது. உள்ளேருந்து ஒரு விதமான ஹீட் அண்ட் எனர்ஜியை வெளிப்படுத்தி க்ளோ ஆகுதுங்க. அந்த க்ளோ தான் இந்த கிரகங்கள் இருக்குதுங்கிற அந்த கன்ஃபர்மேஷனையே கொடுக்குது. அந்த க்ளோவை உங்களால் இந்த புகைப்படத்தில் தெளிவாக பார்க்கவும் முடியும் நம்புறேன். One of the rarest space photo. இப்போதைக்கு ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்போட அந்த பார்வையை இந்த கிரகங்கள் பக்கம் திருப்பியிருக்காங்க. காரணம் அதோடைய அட்மாஸ்பியர் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, யங்கஸ்டான அந்த கிரகங்களோட ஃபார்மேஷன் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி டீட்டெயில்டாக ரிசர்ச் பண்ணுறதுக்காக தான். அதோடைய அந்த பதில்கள் கண்டிப்பாக நம்ம சூரிய குடும்பத்தை பற்றின பல கேள்விகளுக்கான உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும். அண்ட் ஆல்சோ இப்போ வரைக்குமே அந்த நட்சத்திரத்தை சுற்றி ரெண்டு கிரகங்களை மட்டும் தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே பெருசாக கேஸ் ஜெயிண்டாக இருக்கு. பட் அதை தொடர்ந்து கண்டிப்பாக டெரஸ்ட்ரியல் பிளானட் உருவாக்க செஞ்சிருக்கணும்ல, அது பாசிபிளி அந்த நட்சத்திரங்களுக்கு பக்கத்தையே உருவாக்கப்பட்டிருக்கலாம், டக்குன்னு கூல்டவுன் ஆகவும் செஞ்சிருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதை சுற்றி இன்னும் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு சொல்லி தான் ஜேம்ஸ் வெப் மாதிரியான அந்த பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணி இதுக்கப்புறம் ரிசர்ச்சுங்கிறத நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரமாக இவ்வளோ வைடான ஆர்பிட்ஸ் வச்சிருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் எத்தனை நாளைக்கு ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கிற ரிசர்ச்சையுமே நடத்த போகிறாங்க. சொல்ல முடியாது, இந்த சூரியனோட இம்பேக்ட்லேருந்து அதோடைய பிடியிலேருந்து இந்த கிரகங்கள் விலகி கூட போகலாம். ஏன்னா இந்த கிரகங்களே கிட்டத்தட்ட ஒரு ஃபெயில்டு ஸ்டார்ஸாக இருக்க அந்த சமயத்தில் இந்த கிரகங்களுக்கும் நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட அந்த கிராவிடேஷனல் ஆர்பிட் ஸ்டெபிலிட்டி என்ன மாதிரி இருக்குங்கிறதுமே தொடர்ந்து ரிசர்ச்சில் இன்வால்வ் பண்ண போகிறாங்க. ஜேம்ஸ் வெப் மட்டும் இல்லாமல் VLT மாதிரி ELT extremely large டெலஸ்கோப்புமே இந்த ரிசர்ச்சுக்கு கை கொடுக்கும்னு சொல்லி என்னப்படுது. பார்க்கலாம் இந்த சூரிய குடும்பத்தை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன மாதிரி நம்ம கையில் வந்து சிக்க போகுதுன்னு. என்ன ஒரு நட்சத்திர குடும்பத்தை நம்ம சூரிய குடும்பத்துலேருந்து பார்க்குற அந்த சந்தோஷமே வேறு தாங்க. This is Unsigned signing off.